காதலிக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்ட பன்னிரண்டாம் வகுப்பு மாணவிக்கு உரிய நீதி கேட்டு மாணவியின் குடும்பத்தினர் ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை மீனவ கிராமத்தை சேர்ந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவி கடந்த புதன்கிழமை காலை வழக்கம் போல் பள்ளிக்கு செல்லும் போது அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். ஆனால் அந்த காதலை ஏற்க மறுத்ததால் மாணவியை முனிராஜ் என்ற இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்தார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் உயிரிழந்த மாணவியின் பெற்றோரிடம் தொடர்ந்து தொலைபேசியில் ஆறுதல் தெரிவித்து வந்த நிலையில் உயிரிழந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவியின் கொலைக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், அரசு சார்பில் மாணவியின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்க வேண்டும், கொலை செய்த இளைஞருக்கு தூக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் எதிரே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளை சேர்ந்தவர்களுடன் உயிரிழந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவியின் குடும்பத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நான் அங்கிட்டு கடைசிக்கு போனேன் பார்த்தா.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தாலுகா சேராங்கோட்டை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவி சாலினி என்னும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவி கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனை இந்திய மாணவர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தகுந்த நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு தகு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தும், அது மட்டுமல்லாது கொலை செய்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பிலே இன்று ராமேஸ்வரம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது.